என் பக்கத்துல யாருமே இல்லை அப்படி சொல்லலாம். அப்படி அல்ல, உங்கள் பக்கத்தில் கர்த்தர் இருக்கிறார். எனக்கு சொல்ற, நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன். அப்புறம் என்னங்க, யார் இருந்தா எனக்கு என்ன, நீர் மாத்திரம் போதுமையார் பாடிக்கிட்டு அவரை கொண்டு வாழ்கிற வாழ்க்கை வாழ்வோம். அன்பு உறவுகளை இயேசுவின் இனிய நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. சகரியா 9:14 அவர்கள் பட்சத்தில் கர்த்தர் காணப்படுவார். அன்பு உறவுகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும், எந்த சூழ்நிலை இருந்தாலும், எங்கு இருந்தாலும், ஒருவேளை பயணத்தில் இருக்கலாம், வேலை ஸ்தலத்தில் இருக்கலாம், மருத்துவமனையின் அனுபவத்தில் இருக்கலாம், வாழ்க்கை வெறுப்படைந்த நிலைமையிலே போதும் கர்த்தாவே என்கிற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கலாம். நீ கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறது என்னவென்றால், நான் உங்கள் பட்சத்தில் காணப்படுவேன். நீங்க சொல்லலாம், யாருமே இல்லை brother, I am all alone, standing alone with nobody. என் பக்கத்துல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படி அல்ல, உங்கள் பக்கத்தில் கர்த்தர் இருக்கிறார். எனக்கு சொல்ற, நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன், உன் பக்கத்தில் இருக்கிறேன், உன் சூழ்நிலையில் இருக்கிறேன். அப்புறம் என்னங்க, யார் இருந்தா எனக்கு என்ன, நீர் மாத்திரம் போதுமையார் பாடிக்கிட்டு அவரை கொண்டு வாழ்கிற வாழ்க்கை வாழ்வோம். இந்த ஆண்டு இறுதி நாட்களிலே இயேசுவோடு வாழுங்க. அவர் தான் சொல்லிட்டாரு, உன் பட்சத்தில் இருக்கிறேன், அவரை கொண்டு வாழுங்கள். அவர் பெரியவர், உங்களுக்காக பெரிய காரியங்கள் செய்வார். எதை நினைத்து கவலைப்படாதீர்கள். என் பட்சத்தில் இருக்கிறவரே என்று கூப்பிடுங்க. God bless.